வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று 13ஆம் தேதி 2ஆம் மாதம் 2025. முதலில் தலைப்புச் செய்திகள். நாமல் விவகாரம் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை இன்னும் கிடைக்கவில்லை. நாட்டில் தற்போது நிலவும் வெப்பமான காலநிலை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடுப்பகுதி வரை தொடரக்கூடும். லசந்த விக்ரமதுங்கவின் கொலை முந்தைய உத்தரவை இடைநிறுத்துமாறு சட்டமா அதிபர் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவிப்பு. இலங்கையின் மின் உற்பத்தி வேலை திட்டத்தை கைவிட்ட அதானி நிறுவனத்தின் பங்குகளின் விலை இந்தியாவின் பாம்பே பங்குச் சந்தையில் அதிகரிப்பு. 700 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஷ்டக போதைப் பொருட்கள் சிகிரியா காவல்துறையினரால் பறிமுதல். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் உள்ள காவலர் பிரிவுக்கான நீர் விநியோகம் துண்டிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட சந்தேக நபர்கள் குழுவிற்கு எதிராக பண மோசடி குற்றச்சாட்டுகள் தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்ற புலனாய்வுத்துறை இன்று வியாழக்கிழமை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. நாமல் ராஜபக்ச பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய போது சட்டவிரோதமான முறையில் சம்பாதித்ததாக கூறப்படும் 15 மில்லியன் ரூபாய் தொகையை NR கன்சஸ்டி லிமிடெட் நிறுவனத்தில் முதலீடு செய்து பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. நாட்டில் தற்போது நிலவும் வெப்பமான காலநிலை எதிர்வரும் ஏப்ரல் மாத நடுப்பகுதி வரை தொடரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இது தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க கூறியுள்ளதாவது, தற்போது அதிகாலை வேளையில் நிலவும் குளிரான காலநிலையும் தொடரக்கூடும். அத்துடன் நாட்டின் சில பகுதிகளில் இடைக்கிடையே சிறியளவில் மழை வீழ்ச்சி பதிவாகினாலும் வெப்பமான காலநிலை தொடரக்கூடும். மழை பெய்வதற்கு ஏற்ற அளவிலான திறங்கொண்ட மேகங்களின் உருவாக்கம் குறைவாக காணப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலையுடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்களின் விடுதலை தொடர்பாக வழங்கப்பட்ட முந்தைய உத்தரவை இடைநிறுத்துமாறு சட்டமா அதிபர் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். சந்தேக நபர்களை விடுவிப்பதற்கான தனது முந்தைய உத்தரவு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்திற்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையின் மின் உற்பத்தி வேலை திட்டத்தை கைவிட்ட அதானி நிறுவனத்தின் பங்குகளின் விலை இந்தியாவின் பாம்பே பங்குச் சந்தையில் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இலங்கையில் நிர்மாணிக்கப்படவிருந்த $1 பில்லியன் பெறுமதியான புதுப்பிக்கத்தக்க காற்றாலை மின் உற்பத்தி மையத்தின் வேலை திட்டத்தை அதானி நிறுவனம் கைவிடுவதாக அறிவித்துள்ளது. 484 மெகாவாட் மின் உற்பத்திக்காக மன்னார் மற்றும் பூநகரியில் புதுப்பிக்கத்தக்க காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தினை அமைப்பதற்கும் அதன் சேவையை தென்னிலங்கையில் விஸ்தரிப்பதற்கான மேலும் 2 மின் மையங்களை உருவாக்குவதற்குமான வேலை திட்டம் அதானி நிறுவனத்தினால் ஆரம்பிக்கப்படவிருந்தது. இது தொடர்பாக 14 சுற்று பேச்சுவார்த்தைகளை அதானி நிறுவனம் இலங்கை அரசாங்கத்தின் அதிகாரிகளுடன் நடத்தியதுடன் வேலை திட்டத்தின் ஆரம்பகட்ட பணிகளுக்காக $5 மில்லியன் வரையில் செலவிடப்பட்டுள்ளன. இந்த மின் உற்பத்தி வேலை திட்டம் குறித்து மீண்டும் மீளாய்வு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காக அமைச்சரவையின் உபகுழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக நிறுவனத்துக்கு தகவல் கிடைத்திருப்பதாகவும் அது குறித்து அந்த நிறுவனத்தின் நிர்வாக சபையில் கலந்துரையாடப்பட்டதாகவும் அதானி நிறுவனம் இலங்கை முதலீட்டு சபைக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 700 மில்லியன் ரூபாய்க்கு அதிக மதிப்புள்ள குஷ்டக போதைப் பொருட்களை சிகிரியா காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். சிகிரியாவை பார்வையிட வருகை தந்த தாய்லாந்து பெண் ஒருவரிடமிருந்து இந்த போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அந்த பெண்ணின் பயண பொதிகளை சோதனையிட்ட போது போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் தலா 600 கிராம் எடையுள்ள 23 பொதிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். கொழும்பு 7 விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் உள்ள காவலர் பிரிவுக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊடக அறிக்கைகளின்படி ரூபா 300,000 நிலுவையில் உள்ள நீர்க்கட்டணத்தை செலுத்த தவறியதால் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தற்போது மிகப்பெரிய எதிர்க்கட்சியை வழிநடத்தி வருவதனால் மாபெரும் எதிர்க்கட்சி கூட்டணிக்கும் அவரே தலைமை தாங்க வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இன்று தெரிவித்துள்ளார்.
இப்பொழுது அதிகம் பேசப்படுவது கனடிய மக்கள் மத்தியிலே அந்த 25% வரி. அதாவது அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படுகிற பொருட்கள் சேவைகளுக்கு 25% வரிகள் விதிக்கப்படுவதாக இருக்கிறது மார்ச் மாதத்திலே இருந்து. ஆனால் அதிலே சில விதிவிலக்குகளும் சொல்லப்படுகிறது. உதாரணமாக நேச்சுரல் கேஸ், பெட்ரோல் ஆகியவற்றிற்கு அது 10% தொடர்ந்து இருக்கும். அதுக்கு 25% போட்டால் அமெரிக்காவை பொறுத்தமட்டே அமெரிக்காவினுடைய உற்பத்தி விலை ஏறும், அதனால் ஏற்றுமதி விலையும் அதிகரிக்கும் என்ற ஒரு காரணமும், அமெரிக்க மக்களுடைய வாழ்க்கை செலவு உயரும் என்ற மற்றும் ஒரு காரணத்தினாலே அதை 10% வைத்துக் கொள்ளுவோம் என்று ரெண்டு நாடுகள் முடிவு எடுத்து இருக்கின்றன.
ஆகவே இந்த வரியை விதிப்பதனாலே அரசாங்கத்துக்கு வருவாய் வரும். அதைவிட உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்பதொன்றாகும். ஆகவே இந்த வரி விதிப்பு என்று சொல்லப்படுகிறதிலே ஏதாவது ஒரு சில எக்ஸெப்ஷன் தர முடியுமா என்றதைத்தான் இப்பொழுது இந்த பேச்சுவார்த்தைகளில் வைத்துக் கொள்கிறார்கள். இது கனடாவுக்கும் மெக்சிகோவுக்கும் முக்கியமாக கொண்டு வரப்பட்டிருப்பதனுடைய அடிப்படை நோக்கம், இங்கே நிறைய உற்பத்திகள் இருந்து நிறைய பல நாட்டு ஆட்கள் வந்து இங்கே வேலை செய்யும்போது சட்டபூர்வமற்ற முறையிலே இருக்கிறவர்கள் அமெரிக்காவுக்குள்ளே நுழைய பார்க்கிறார்கள். முன்னர் அமெரிக்காவிலே 13 மில்லியன் மக்கள், 335 மில்லியன் மக்களை கொண்டிருக்கின்ற அமெரிக்காவிலே சட்டபூர்வமற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதை இந்த டொனால்ட் ட்ரம்ப் அனுப்பவர்களை அனுப்புங்கடா என்று அனுப்பு அனுப்பு என்று அனுப்பி அது 10.5 என்று நினைக்கிறேன் இப்பொழுது குறைந்து வந்திருக்கிறது. அவர்களுடைய நிலைப்பாடை வைத்து பார்க்கப்படுகிற போது அவன் அகதியோ அதோ இதோ அதை பற்றி அக்கறை இல்லை. டொனால்ட் ட்ரம்ப் முதல் ஆட்சி புரிந்த காலகட்டத்திலே இந்த சதுரங்கத்திலே நான் குறிப்பிட்டிருக்கிறேன் என்ன, அவர் 13 மில்லியனாக இருந்ததை 11 மில்லியனாக குறைத்து கொண்டார். இதை பற்றி சொல்லுகிற போது என்னுடைய வீட்டிலே எனக்கு ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்தது. இந்த உலக நாட்டு விஷயங்களை எல்லாம் ஒரு பேப்பரை பாராமல் படக்கு படக்கென்று புள்ளிவிவரம் சொல்கிறீர்கள். எங்கள் குடும்பத்திலே உள்ள பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் என்னுடைய பர்த்டே ஞாபகம் இருக்கிறதான்னு கேட்டார்கள். எனக்கு ஒரு சில பேர் பிள்ளைகளும் இருக்கிறார்கள். அவருடைய பர்த்டே உண்மையிலே எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் உலகத்திலே நடக்கின்ற பல விடயங்களிலே விருப்பம் இருக்கிற காரணத்தினாலே ஞாபகம் வருகிறது. எது எவ்வாறாக இருந்து கொண்டாலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய முதலாவது அமெரிக்க ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்ட சில விடயங்கள் அமெரிக்காவுக்கு முக்கியமானதாக இருக்கிறது. குறிப்பாக நான் நேற்று சொன்ன மாதிரியாக 1.2 ட்ரில்லியன் இந்த பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட் என்று சொல்லப்படுகிற போது அவர்களுக்கு வெளிநாட்டிலே இருந்து வருகிற பொருட்கள் சேவைகளுக்கு கொடுக்கிற காசும் உள்நாட்டு பொருட்களை விற்று கிடைக்கிற வருவாயம் பார்க்கிற போது 1.2 ட்ரில்லியன் டெபிசிட்டாக இருக்கிறது. ஆகவே அமெரிக்கா தன்னை பேணி பாதுகாத்துக் கொள்வதற்கு இப்படியான வரிகளை விதிக்கிறது. ஆனால் அலுமினியம், அயன் அண்ட் ஸ்டீல் என்று சொல்லப்படுகிற போது ரெண்டு முக்கியமான பொருளாதாரத்துறையை சார்ந்தது. அந்த வகையிலே அமெரிக்கா அதிக அளவு பெற்றுக்கொள்வது கனடாவிடமிருந்து. அப்போ அதுக்கு 25% வரியை விதிக்கிற போது கனடாவுக்கு ஒரு பொருளாதார வீழ்ச்சி நிலை ஒன்று ஏற்படுகிறது.
அப்போ இந்த வீழ்ச்சி நிலையை ஓரளவு தணித்து கொள்ள முடியுமா? ஏதாவது எக்ஸெப்ஷன் கிட்டுமா? இந்த பெட்ரோலுக்கு கொடுக்கப்பட்டதாக 10 வீதத்திலே வைக்கப்பட்ட எக்ஸெப்ஷனை வேறு சில பொருட்களுக்கு தர முடியுமா என்ற ஒரு பேச்சுவார்த்தைகள் தான் 13 மாநிலத்தை சார்ந்தவர்கள் அமெரிக்காவுக்கு சென்று சிலரோடு அது பற்றி கதைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே கனடாவை விழுங்கிவிட வேண்டும் என்று நிற்கிறது.
நாமல் விவகாரம் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை இன்னும் கிடைக்கவில்லை. நாட்டில் தற்போது நிலவும் வெப்பமான காலநிலை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடுப்பகுதி வரை தொடரக்கூடும். சொந்த விக்ரமதுங்கவின் கொலை முந்தைய உத்தரவை இடைநிறுத்துமாறு சட்டமா அதிபர் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவிப்பு. இலங்கையின் மின் உற்பத்தி வேலை திட்டத்தை கைவிட்ட அதானி நிறுவனத்தின் பங்குகளின் விலை இந்தியாவின் பாம்பே பங்குச் சந்தையில் அதிகரிப்பு. 700 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஷ்டக போதைப் பொருட்கள் சிகிரியா காவல்துறையினரால் பறிமுதல். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் உள்ள காவலர் பிரிவுக்கான நீர் விநியோகம் துண்டிப்பு.